அனைவருக்கும் முதலில் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, ஒரு விளைவுக்கு எதிர்விளைவு எப்படி இருக்க வேண்டும் என அறிவுடையவர்கள் தான் சிந்திப்பார்கள், அறிவில்லாதவர்கள் சிந்திக்க மாட்டார்கள் என்கின்ற விளக்கவுரையோடு இந்த கல்லூரி கனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த திட்டத்தினுடைய தொடக்க விழா. இந்த திட்டம் என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கனவு திட்டம் என்று சொல்லக்கூடிய நான் முதல்வன் திட்டத்திலே ஒரு பகுதியாக வருகிறது என்று சொல்லும் பொழுது, முதலமைச்சருடைய அந்த கனவு திட்டத்தை நனவாக்கின்ற தன்னுடைய செயல்பாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வினுடைய அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களே, ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷனுடைய அரசு செயலர் அவர்களே, ஸ்கில் டெவலப்மெண்ட்டினுடைய செயலர் அவர்களே, எங்களுடைய துறையினுடைய முதன்மை செயலர் அவர்களே, எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய இயக்குனர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து, குறிப்பாக என்னுடைய மாடல் ஸ்கூலினுடைய மெம்பர் செக்ரட்டரி உள்ளிட்ட அனைத்து உயர்நிலை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும், இந்த அரங்கமெங்கும் நிறைந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் எங்களுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் என்று வரும்பொழுது திறன் மேம்பாட்டு இயக்கம் என்று முத்தமிழர் கலைஞர் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சதோட அடுத்த வேர்ஷன் தான் இந்த நான் முதல்வன் திட்டம். அதில் வரக்கூடிய உயர்வுக்கு படி என்பதாக இருந்தாலும், கல்லூரி கனவாக இருந்தாலும், இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ரிலேட்டாக கொண்டு வரதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப புள்ளி யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழர் கலைஞர். அதோட வேர்ஷன் டூ பாயிண்ட் ஓ தான் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம். இதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பொதுவாக நாங்கள் படிக்கும் போதெல்லாம், கல்லூரியில் படிக்கும் பொழுதெல்லாம், ஏன் ஸ்கூலில் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் என்ன சேரணும் கூட எங்களுக்கு தெரியாது, எங்கள் டீச்சர்ஸுக்கும் தெரியாது. பாஸ் பண்ணிட்டப்பா ரொம்ப சந்தோஷமா வாழ்த்துக்குப்பான்னு சொல்லி அதோட விட்டுருவாங்க. அவங்க அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க, அடுத்த பேட்சுக்கு அவங்க பாடம் நடத்துறதுக்கான அந்த பணிக்கு போயிடுவாங்க. ஆக அது அப்படி இருந்துடக்கூடாது. நகரப்பகுதியை மட்டும் சிந்திக்காமல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிராம பகுதியை சார்ந்த பிள்ளைகள், பெற்றவங்களுக்கு தான் பிள்ளை அடுத்து என்ன படிக்குன்னு சொல்ல தெரியாது. அப்படி இருக்கவங்களுடைய அந்த பெற்றவங்களுடைய நிலையிலிருந்து யோசித்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்படி உருவாக்கப்பட்ட திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். அதில் சார்ந்திருக்கின்ற இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட். இதுல இந்த திட்டத்தை இன்னைக்கு இது என்னோட கனவு திட்டம்னு உருவாக்கிட்டாரு. ஆனா அதை செயல்படுத்துவதற்கு நமக்கு ஒரு செயல் வீரர் ஒருத்தர் தேவை. ஆக அப்படிப்பட்ட ஒரு செயல் வீரராக இங்கே அமர்ந்திருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ஸ்கூல் படிக்கணும், ஸ்கூல் டுவெல்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அஸ் ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டரா என் வேலை முடிஞ்சிருச்சு. நல்ல ஸ்கூல் நல்ல காலேஜில் போய் பிள்ளைங்க சேர்ந்துட்டாங்களா நாங்கள் பார்ப்போம், சேர்ந்துட்டாங்கப்பா, அப்பா இந்த அளவுக்கு போய் சேர்ந்துட்டாங்கப்பா, ஜிஆர் இவ்வளோ ஏறிடுச்சுப்பா, சந்தோஷப்பட்டுக்குவோம். ஆனால் அதுக்கப்புறம் க- கல்லூரி நம்ம ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் என்ன பண்றாரு? சரி, ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் அதுக்கான அவுட்புட்டை கொடுக்குறாரா? பிள்ளைங்க கல்லூரிக்கு முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போறாங்களா? போகின்ற அளவுக்கு அந்த அறிவு மேம்படுத்திருக்கிறதா அப்படி பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, இன்பிட்வீன் அந்த கேப் அதை பார்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். ஏதோ நாங்களும் படித்தோம், பட்டம் வாங்கினோம், போயிட்டோன்ற இல்லாமல் படிச்சுட்டு சும்மா போகாதப்பா, முடிச்சுட்டு போகும்போது நீ ஒரு வேலையில் போய் உட்காருப்பா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த நான் முதல் திட்டத்தில் வரக்கூடிய இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட். அதனால தான் இன்னைக்கு பல லட்சம் பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கு, நீங்க பல லட்சம் பேர் இன்னைக்கு வேலையும் கிடைத்திருக்கு என்று சொன்னால் ஒட்டுமொத்த இளைய சமுதாயம் யாருக்கு நன்றி சொல்லணுமா, இங்கே உட்கார்ந்திருக்க நம்முடைய துணை முதலமைச்சருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். ஆக இதை உணரக்கூடியவர்களாக மாணவ செல்வங்கள் நீங்கள் இந்த நல்ல விதத்தில் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்றோம். நாங்கள் ஏன்னா ஒரு ஒரு ஃபேமஸ் ஜோக் சொல்லுவாங்க, எங்க அப்பா மாதிரியே நானும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் சார். உங்க அப்பா டாக்டரா? இல்லை, அவரும் என்ன மாதிரி ஆசைப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து வேற ஜோக்கா போயிடக்கூடாது. அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுற, கவலைப்படாத, இவ்வளோ இருக்கு பிளாட்டர்ல கொடுக்குறோம் நாங்க, இவ்வளோ காலேஜஸ் இருக்கு, இவ்வளோ கோர்சஸ் இருக்கு, உங்களுக்கு நீ என்ன வேணா எடுத்து பண்ணி எது படிச்சாலும் உனக்கான ஒரு நாற்காலியை நாங்கள் உருவாக்குறோம் என்று சொல்றவர் தான் நம்முடைய துணை முதலமைச்சர். நீங்க மறந்திருக்க கூடாது. அது எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட ஹீரோன்னு பார்த்தா எதிரே உட்காந்து நீங்க ஒவ்வொருத்தரும் தான்ப்பா ஹீரோவே. இன்னொருத்தர் நம்ம தேடிக்கிட்டு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தான் நீங்க தான் சாதிக்க போகக்கூடியவர்கள். ஆக நாளைய வருங்காலம் என்று யார் பார்த்தா, வருங்கால தலைவர் என்று யாருன்னு பார்த்தா எதிரியாம நீங்க ஒவ்வொரு தான். அதனால தான் கல்விங்கிறது ஒரு பவர்ஃபுல் வெப்பன். அது அப்படியே நீங்க படிச்சு முடிச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அதை மாத்தி போட்டுரும். அப்படியே நீங்க நீங்க குடிசை வீட்டுல இருந்து நீங்க படிப்பீங்க, ஒரு டிகிரி வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களை வந்து எம்என்சி கம்பெனில உங்களை வேலைக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நீங்க சம்பளத்துக்கு வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மதிப்பே மாறி போயிடும் அந்த சொசைட்டில. ஸோ அதை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர் யார் என்று பார்த்தால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். அதை செயல்படுத்துறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய துணை முதலமைச்சர். அதை நீங்க மறந்துடக்கூடாது நீங்க. ஆக இங்க வருகை தந்திருக்க நீங்கள் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்காக எங்களோட டீச்சர்ஸ் சரி, எங்களோட ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ டுவெல்த்து முடிச்சிட்டோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ மட்டும் அதிகமாக போயிடுச்சுங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ மூலமாக சேர்ந்த நீங்கள் உங்களுக்கு நாங்கள் குவாலிட்டியான எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் நாங்கள் கொடுக்குறோமா, தரமான கல்வியை வாங்கிக்கிட்டு தரமான வேலையில போய் நீங்கள் சேர்றீங்களாங்கிற முதற்கொண்டு பார்க்கக்கூடியதுக்கான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு அமர்ந்திருக்கின்றது. உள்ளபடியே இது இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்லுமே கிடையாதுங்க. நமக்கான மிகப்பெரிய ஒரு பெருமையை, தமிழ்நாட்டுக்கான பெருமையை இது சிந்திக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், அதை செயல்படுத்தக்கூடியதற்கு ஒரு துணை முதலமைச்சர். நீங்க உங்களுடைய நீங்க உங்களுடைய வயசுக்கு இருக்கிற அந்த வயசுக்கான பிள்ளை தான் அவருக்கும் இருக்கு. ஸோ அவரால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். தான் பிள்ளை என்ன ஆசைப்படுறான், எப்படிப்பட்ட அவனுடைய அஹ், எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கின்றது? அப்ப இதுதானே மற்ற பிள்ளைங்களுக்கு இருக்கும். அப்ப இவன் மட்டும் என் புள்ள இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க தான், அப்ப அவங்களும் இதானே ஆசைப்படுவார்கள் என்று நினைக்கிறாரு பாத்தீங்களா? அப்படிப்பட்ட துணை முதலமைச்சரே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான இந்த கல்லூரி கனவை ஆரம்பித்து வைக்கிறார். உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. இந்த ஆண்டும் கண்டிப்பாக எப்படி நீங்க ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய துணை முதலமைச்சர் பல்வேறு விதமான விதத்தில் ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரோ, குறிப்பாக உங்களை ட்ரெயின் பண்றதுலேருந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி தரதுலேருந்து இந்த ஆண்டும் அது அதிகமாகும். எப்படி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ல பதினேழு கோல்ல பதிமூணு கோல்ஸ்ல நாம தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறாரோ, வருங்காலத்துல பதினேழுக்கு பதினேழையும் நம்பர் ஒன் வரக்கூடிய ஒரு தமிழ்நாடாக இதை உருவாக்குகின்ற முயற்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற துணை முதலமைச்சர் பெற்றிருக்கின்றோம். துணை முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அரங்கத்தில் இருக்கிற நீங்களும் உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.